Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு பதிவு. இது கண்டிப்பாக இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். என்ன அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்க ஆரம்பிக்கலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பொருள் வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான், அழியாத ஒரு பொருள். ஒரு டைம் வந்து நம்ம செலவு பண்ணினாலும் அது அப்படியே இருக்கும். ரொம்ப அழகான மங்களகரமான ஒரு பொருள். இது எங்கே வேணாலும் நம்ம முன்னாடி என்ட்ரன்ஸில் மாட்டிக்கலாம், பூஜை அறையில் மாட்டலாம். இப்போ நான் வந்து நம்மளுடைய விநாயகர் வெளியில் வச்சு அழகாக வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அந்த இடத்துல மாட்டுறதுக்காக இந்த பொருள் நான் வாங்கியிருக்கேன். என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நான் ஆர்டர் பண்ணியிருந்தது வந்துருச்சு. இதை நம்ம இப்போ வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இது ரொம்ப பேருக்கு பிடிக்கும். ஏன்னா ஏற்கனவே வந்து நான் அந்த வீடியோஸில் வந்து விநாயகருக்கு முன்னாடி போர்ட்டிகோவில் வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அங்கே வந்து ஒரு மணி மாட்டியிருப்பேன். அதையே பார்த்துட்டு நிறைய சகோதரிகள் அவ்வளோ சூப்பராக இருக்குக்கா, அந்த மணி மாட்டின உடனே தான் அந்த இடம் அவ்வளோ அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணீங்க. அதோட ஒரு சில பேர் சொன்னீங்க, அக்கா ரெண்டு பக்கமும் ரெண்டு மணி வாங்கி போடுங்க அப்படின்னு சொன்னீங்க. அது கூட நான் வந்து சொல்லியிருந்தேன், இல்லை நான் வேறு ஐடியா ஒன்று யோசிச்சு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. அந்த வேறு ஐடியா தான் இந்த ஐடியா. இது என்ன அப்படின்னா, முன்னாடி விநாயகருக்கு முன்னாடியே வந்து தீபம் ஏற்றுறதுக்காக நல்ல ஒரு ஹேங்கிங் தீப விளக்கு தான் இது. ரொம்ப அழகாக இருக்கும். விளக்கு கிடையாது, இதோடு சேர்த்து விநாயகருமே நிற்பார். நல்லா அழகாக இருக்குது. நல்ல ஒரு ஹெவி ப்ராஸில் செஞ்ச ஒரு விளக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இது முன்னாடி நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி பூஜை அறையிலையும் நம்ம வந்து அணையா தீபமாக ஏற்றி வைக்கலாம், இல்லை நம்மளுடைய நிலைவாசலுக்கு முன்னாடியே தீபம் ஏற்றி வைக்கலாம். இப்படி ஹேங்கிங் விளக்கில் தீபம் எரியும் போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். கோயிலில் பார்க்கக்கூடிய அந்த ஒரு ஃபீல் வந்து நம்மளுக்கு ஏற்படும். இது வந்து நான் நம்மளுடைய போர்ட்டிகோவில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு ஒரு பக்கம் வந்து பெல் மாட்டியிருக்கேன், ஒரு பக்கம் இந்த விளக்கு மாட்டுறதுக்காக தான் வாங்கியிருக்கேன். இன்னும் வந்து எந்த ஒரு டெக்கரேஷனும் பண்ணலை. அதுக்கான அடுத்த வேலைகள் நான் வந்து செய்வேன். அது எப்படியெல்லாம் செய்கிறேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களுக்கு பதிவாக நான் வந்து கொடுப்பேன். மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். இனி இந்த ஒரு வாரம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து என்னால் வீடியோஸ் வந்து அப்பப்போ தான் ஏதாவது எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா அதை நான் கொடுத்துட்டு இருந்தேன். வ்ளாக் வீடியோ எடுக்கலை. ஏன் அப்படின்னா அதுக்கான டைமும் இல்லை. சரி சொந்தங்கள்லாம் இருக்கிறதுனால சரி அவங்க கூட இருக்கலாம், அப்புறமா அவங்க போனதுக்கப்புறம் மெதுவாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இருக்கிறாங்க, இருந்தாலும் சரி இன்னையிலேருந்து அப்படியே வந்து லாங் வீடியோ கொடுக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே இன்றைக்கி நான் வந்து ஃபுல்லாக வீடியோலாம் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு சஸ்பென்ஸான ஒரு வீடியோ வரும். எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். எல்லோரும் மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். என்னோடய பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட், ஒரு கனவுன்னே சொல்லலாம், அது நடந்துருச்சு. அதை நான் உங்களுக்கு vlogல நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ இந்த விநாயகர் வந்து அந்த விளக்குக்கு நடுவில் வந்து அழகாக நின்று நிற்கிற மாதிரி ஒரு விநாயகருக்கு ஒரு காலை வந்து தூக்கிட்டு ஒரு காலில் வந்து நின்று நடனம் ஆடக்கூடிய ஒரு அழகான ஒரு காட்சி மாதிரி. இது வந்து இடம்புரி விநாயகர். ரொம்ப அழகாக இருக்குது இதெல்லாம் பார்க்குறக்கு. ரொம்ப ரொம்ப வெயிட். இந்த நம்மளுடைய இப்போ முன்னாடி நான் விநாயகருக்கு முன்னாடி செஞ்சுருக்கக்கூடிய அந்த மரத்தில் இது மாட்ட முடியுமா என்னங்கிறது தெரியல. ஏன்னா இது வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்குது. அந்த பெல் கூட கொஞ்சம் வந்து வெயிட் கம்மியாக இருந்தது. இது ரொம்பவுமே வெயிட்டாக இருக்குது. அதுக்கான ஒரு கரெக்டாக அதுக்கான இடம் வந்து தயார் பண்ணி அதுக்கான செட்டிங்கெல்லாம் நீட்டாக பண்ணி இந்த விளக்கை வந்து அந்த நம்மளுடைய விநாயகருக்கு முன்னாடி மாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது வாங்கியிருக்கேன். ஆனால் வந்து இவ்வளோ வெயிட் இருக்கும் அப்படின்னு நான் வந்து எதிர்பார்க்கல. ஆனால் இது ரொம்பவுமே வெயிட்டாக இருக்குது. நல்ல ஒரு ஹெவி ப்ராஸில் செஞ்ச ஒரு விளக்கு தான் இது. இதில் வந்து 3 முகம் கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம எந்த முகம் வேணாலும் ஏற்றிக்கலாம். விநாயகருக்கு முன்னாடி ஒன்று, சைடில் ஒன்று, இந்த சைடு ஒன்று, மொத்தம் 3 முகம் இருக்குது. எல்லாமே மேலேருந்து கீழே வரைக்குமே ஃபுல்லாக வந்து ப்ராஸில் தான் இருக்குது. நல்ல அந்த விளக்கோட அந்த எண்ணெய் ஊற்றுற இடமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப குழியாக இருக்குது. நல்லா இப்போது காலையில் தீபம் ஏற்றணும் அப்படின்னா அணையா தீபமாக ஒரு நாள் ஃபுல்லாக எரியிறதுக்கு சூப்பரான ஒரு விளக்கு இது. இது நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னா ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணியிருந்தால் வாங்கினேன். இது வந்து லிங்க்கு கொடுக்க முடியாது. நீங்கள் வந்து ஹேங்கிங் விளக்குன்னு போடுங்க. ஹேங்கிங் விளக்குன்னு போட்டு நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னாவே வரும். நிறைய மாடல்ஸ் இருக்கும். அதில் உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 903 ரூபாய். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ இந்த இடத்துல தான் பாருங்கள். இப்போ விநாயகருக்கு இங்கே வந்து மணி மாட்டியிருக்கேன். இனி இந்த சைடு விநாயகர் முகத்துக்கு நேராக ரொம்ப அழகாக வடக்கு பார்த்தோம் அல்லது கிழக்கு பார்த்தோம் இந்த விளக்கு மாட்டி வைக்கலான்னு நினைக்கிறேன். இப்போ இந்த இடத்த பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகாக டெக்கரேஷன் பண்ணி வைக்கணும். அதுக்கான ஒரு அழகான ஒரு நிறைய ஐடியாஸும் பார்த்தீங்கன்னா நிறைய யோசனை பண்ணி வச்சுருக்கேன். அது எப்படியெல்லாம் செய்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு ஃபுல் வீடியோவாக நான் கொடுப்பேன். மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.